Tamil cinema உலகில் சமீபத்தில் பேசப்படும் விவகாரங்களில் ஒன்றாக மாறியுள்ளது தக் லைஃப் திரைப்படம். இப்படத்தை சுற்றி உருவாகியுள்ள விமர்சனங்கள் மற்றும் இயக்குநர்களின் தற்போதைய அணுகுமுறை குறித்து வலைபேச்சு அந்தணனின் வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த வீடியோவில் அவர் சில புது படங்களை பாராட்டியும் சில பிரபல இயக்குநர்களின் நேரடியான விமர்சனங்களையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். சமீபத்தில் வெளியான இந்த வீடியோவில் அந்தணன், இப்போது ரசிகர்கள் சொல்கின்றார்கள், ஐம்பது வயதிற்கு மேல் இருக்கின்ற எல்லா தயாரிப்பாளர்களையும் சினிமாவிலிருந்து விலக்கி விடுங்கள், நாமும் அதையே சொல்கின்றோம். அவர்கள் ஒரு காலத்தில் சூப்பர் ஹிட் படங்களை எடுத்தவர்கள், ஆனால் இப்போது அவர்களது நிலை பாவம் என்றார். இந்த ஒரே ஒரு கருத்துக்கு பலரும் சமூக வலைதளங்களில் மீம்ஸ்கள், கருத்துக்கள், பகிர்வுகள் என பரப்ப ஆரம்பித்துள்ளனர். இந்த வயது விவாதமே திரைப்படத்துறையில் புதிய தலைமுறைக்கும் பழைய தலைமுறைக்கும் இடையே ஒரு எல்லை விரிவாக பேசப்பட தொடங்கியுள்ளது. தக் லைஃப் திரைப்படம் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான பிரம்மாண்டமான முயற்சி. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ரசிகர்களிடம் படம் கிளிக் ஆகவில்லை என்று சில விமர்சனங்கள் வந்துள்ளன. இதை அடிப்படையாக வைத்து அந்தணன் இந்த வீடியோவில் மணிரத்னத்திற்கு இப்போது இருக்கின்ற இளையவர்களை கவரும் விதத்தில் படத்தினை எடுக்க தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். அந்தணன் மேலும் தனது வீடியோவில் திரைப்படத்தில் இடம்பெற வேண்டியிருந்த முத்துமழை என்ற பாடல் குறித்து பேசினார். தக் லைஃப் படத்தில் பாடல்கள் சூப்பராக இருக்கு, ஆனால் நீங்கள் முத்துமழை மாதிரியான ஒரு பாடலை படத்திலிருந்து தூக்கியது மிகப்பெரிய துரோகம் என கூறியிருக்கின்றார். இதையும் சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் தலையான விவாதமாக நடத்தி வருகின்றனர். முத்துமழைய பாடல் நீக்கப்படாமல் இருந்திருந்தால் படம் இன்னும் நன்றாக இருந்திருக்கும் என்று ரசிகர்கள் பதிவிட்டு வருகின்றார்கள் என்ற இந்த வீடியோவில் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார்.